ஐயா, அவன் லவ் பண்றாமா?
போச்சா? ஐயா பாத்தியா பாத்தியா, அந்த மந்திரவாதி என்ன சொன்னான் நம்ம கிட்ட?
என்னடா இதெல்லாம்? என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னான்?
என்ன?
இந்த நாட்டு அரண்மனையில் ஒருத்தர் கூட இருக்காது, எல்லாரும் ஓய்க்கணும் தான் சொன்னான்.
கண்டிப்பா
இப்போ ஒவ்வொருத்திக்கிட்ட வந்து சேர்த்து அந்த லவ் சம்மன் நான் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லி தானே போய்க்கிறாங்க.
ஏய் லவ் தானே பண்றாங்க.
இப்போ
கல்யாணம் நடக்கணும், நல்ல சாப்பாடு.
ஓ கல்யாணம் நடந்தா அவ வருவா, அப்புறம் அவங்க ஒன்றும் வருவான், அவங்க சொந்தக்காரர் வருவாங்க, பங்காளி வருவாங்க, மொத்த பேரும் வந்து சேர்ந்துருவாங்க.
இதனால நமக்கு என்ன டேமேஜ்?
நமக்கு என்ன டேமேஜா? ஜனம் அதிகமாகிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆ
அரண்மனையில் ஒருத்தர் கை வைக்க முடியாது. அவன் பங்காளிக்கு தடி தூக்கின்னு ஓடி வருவான் அடிக்கிறதுக்கு.
ஆமாண்டா. ஏ டாபரே,
எப்படியா
இதுக்கு நம்ம என்ன பண்றது?
நம்ம என்ன பண்ணுது? நம்ம வேலை என்ன? அந்த ஆளுக்கிட்ட போய் போட்டு கொடுக்கணும்.
ஆ லவ் பண்ற விஷயத்த சொல்லிடலாம்.
அப்புறமேட்டு என்ன நடந்து நடந்து போட்டோம், அவ்வளோதான்.
யாருன்னு தெரியுமா அந்த பொண்ணு?
யாரு அது போனீங்க? ஏழை போனீங்க எனக்கு தெரியும். வா நான் சொல்லிடுவா.
ஆ
சூரியபுரி நாட்டுக்கு சென்ற மீனு இதுவரை என்னை வந்து சந்திக்காமல் இருக்கிறான்.
oh my God, oh my God, oh my God.
God, oh God.
ஆமா,
கண் கலங்குகிறாய், கண்ணீர் வடிக்கிறாய். அரண்மனையில் என்ன நடந்தது?
This is the God.
என்ன காட், என்ன நடந்தது புரியவில்லையே.
என்னவோ நடந்து போச்சுங்க, என்னென்னவோ நடந்துங்குது. இப்போ கேளு, அவ்வளோ சொல்லுவா.
இத பாருங்க, அந்த நாட்டு இளவரசர் இருக்கிறான்ல,
மீனா, இளவரசன் பிறகு என்ன உரைக்கிறாய்?
ஆ ஒரு பொண்ணு லவ் பண்றான்.
ஏங்க லவ் தாங்க.
காதலிக்கிறாய்.
ஆமா, அது ஒரு ஏழை பண்ணுங்க.
காதலிக்க பெண் ஏழையா? ஷாபாஸ், இதுதான் தக்க சமயம்.
என்ன என்ன
ஏன்
எப்பொழுது நாட்டு மன்னர் ஏழை மக்களை வைத்து என்னை கரும்புள்ளி செம்பள்ளி குத்தினாலோ அதே ஏழை வைத்து பழிவாங்க வேண்டாம்.
ஆ பாத்தியா, நம்ம சொன்ன உடனே பிடிச்சிக்கினா இருப்பாரு.
புரிகிறதோ?
இதுல என்ன பழி வாங்குறது இருக்குது?
மீனா,
எங்கன்னா ஒரு பை வாங்க வந்தான், பொங்கலுக்கு தருவாங்கல்ல.
ஏ புறம்போக்கு போடாடே, உங்களுக்கு தருவாங்களா பை தருவாங்களா?
எனக்கு உங்களுக்கு தான் தருவாங்க பையா? எங்க தருவாங்க?
என் கிட்ட பத்து பைக்கு இது.
ஒரு பாய் பை ஓசிலே வாங்கி போடுறேன்.
ஒரு பேண்ட் வாங்கினா ஒரு பை. அதனால நான் மொத்தமாக வாங்கிறது கிடையாது, அப்பப்போ ஒவ்வொன்றும் வாங்கி பத்து பை சேர்த்து வச்சுக்கிறேன்.
சரி, உன் பை அப்படியே இருக்கட்டும்.
ஆ சரி வா.
விஷயத்திற்கு வருவோம். நண்பா, இந்த காதலை வளர விடக்கூடாது.
ஆ சரி, என்ன பண்ணலாம்?
அந்த ஏழை பெண்ணை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதெல்லாம் அப்புறமேட்டு பேசிக்கலாம்.
அரண்மனையில் நீங்கள் செல்லுங்கள். அவள் எங்கிருப்பாள் அந்த ஏழை பெண்?
ஏங்க
நான் அவளை உனக்கு தெரியாது, நான் காட்டுறேன்.
சரி,
ஆ
நான் ஒண்ணு கேக்குறேன்.
என்ன
குட்டி அமைதியா இருடா டேயா பசங்களா.
சைலண்ட் கேளுமா.
இல்ல அவங்களாம் லவ் பண்றாங்க, எனக்கு எதுனா ஒரு கல்யாணம் தானே பண்ணி வைக்க சொன்னேன்.
ஆ நான் சும்மா தாங்க நான் பண்ணி வச்சுக்கிறேன்.
திருமண? டேய், உன்னையாடா?
ஊட்டி கிடக்குறான்.
டேய், எதை உருட்டுவ?
இதுதான் இதுதான் நல்லா டிராக்டர் மாரி இருக்குது ஊட்டிங்க.
எதை உருட்டுவ? டேய் டேய் டேய், அதற்கு நீ லாகிவிட மாட்டேன் அந்த வேலைக்கு.
ஆ அப்பா.
புரிகிறதா?
ஆ
பொறுமையாக இரு.
நான் யாரா மாப்பிள்ளை பாத்தீங்களா?
பெண்ணே, உனக்கு காதல் மோகம் வந்துவிட்டது, அவ்வளவுதானே?
ஆமா. ஆ
உன்னுடைய காதல் மோகத்தை நான் சரி செய்கிறேன்.
இந்த ஆளே காஞ்சி கிடக்குறான்.
ஏன்
காஞ்சி கிடக்குறான். டேய், வாட
உண்மையிலே சொல்றேன், இந்த கொகையில உட்காந்து காஞ்சி கிடக்குறான் உண்மையில.
நீ பார்த்த அதை குறைக்கிறான். குகையை விட்டு வெளிவர முடியாமல் இருக்கிறேன்.
ஆவா,
ஆகையால் இந்த குகையை நாடி வந்திருக்கிறாய்.
எது கிடைச்சாலும் போதும் இந்த டைமுக்கு போ.
உன்னுடைய காதல் மோகத்தை இந்த கட்டான உடலை
ஆ
இல்ல நான் என்ன
பார்த்து ராஜா நல்லா தானே இருந்தேன். என்ன ஆச்சு?
தலை சுத்துதுடா, தலை சுத்துதுடா.
ஏய் ஏய்
ஐயோ, நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலை கூட போந்தல.
சரி, ஏன்
அந்த மலையில மாத்தான் தலை சுத்து வந்துடும்.
இப்ப இங்க எந்த மலையை பார்த்த?
ஆ மலை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ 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 ஐயோ,
மாதாச்சார்
ஒண்ணு மாடாக்குது இந்த ஜாத்தி,
ஓ
ஒரு சமையல்
ஒண்ணு மாடாக்குது இது.
சூப்பருங்க.
வாய்க்கல, இது செத்து போச்சு, இது செத்து போச்சு.
ஒரு சமையல்.
நினைச்ச உயிரோடு வந்துட்டு வாய். சரி பரவாயில்ல, நான் அப்படி போய் நின்னுங்கிறேன்.
ஏ ஒரு புறமாக நில்,
அதுக்கு எதனா ஏற்று சொல்லி எதனா பண்ணு.
நான் பார்த்து விட்டு வருகிறேன்.
ஆ நீ வேற உடம்பு வேற ரொம்ப ரொம்ப சூடாக்குது.
குடே
அட பாய், என்னடா கை இப்படி கொதிக்குதா?
குகையிலே அடைந்திருக்கிறேன். பார்த்தாயா எவ்வளவு மோகத்தில் இருக்கிறேன் என்று.
அட பாய, காஞ்சி கந்துக்கிறாமா, கொதிக்குது துணிய.
ஆ
பார்த்து உசாரு. ஆ
ஆ
பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது.
உண்மையாவா?
புரிகிறதா?
I love you.
செல்லோ, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
ஆ என்னங்க
மூன்றோ பிறகு போன்ற உன் நெஞ்சை, ஆப்பிள் போன்ற கண்கள், மாதுளை போன்ற உதடுகள், செக்க செவந்த இதழ்கள், சொம்பு போல கண்கள் இருக்க வேண்டும் என்றுதான் இந்த ராஜநாகம் துடிக்கிறார்.
அசிங்கமா இல்லடா உனக்கு. டேய் டேய் டேய், அசிங்கமா இல்ல உனக்கு?
ஏ
ஏன்டா நீயே படிச்சுட்டு நீயே லவ் பண்றியாடா? என்னடா இது?
அப்படி அல்ல, என் மந்திரத்தால் படைத்தவன்.
நீ அப்பா மாதிரி அந்த பொண்ணுக்கு. டேய், நீ மந்திரத்தால படி தந்திரத்தால படி, நீ படிச்சேன்னா நீ அப்பா மாதிரிடா அந்த பொண்ணுக்கு.
அப்படி அல்ல, அப்படி என்று நீ நினைக்காதே.
ஏதோ ஒன்று போடா. டேய், நீ எந்த பொண்ணையும் விட மாட்டே, இது போய் விடுவா. ஆ
சொல்லிட்டா?
தன்னால் படைக்கப்பட்ட பிரமனே அவள் அழகை பார்த்து சோதித்தவன்.
ஆ ஆ ஆஹா,
கடவுளே அப்படி இருக்கும்போது நான் யாரடா?
நான் ஏன் அப்படின்ற சிரிக்காதா?
நான் ஒரு மந்திரவாதி.
டேய், நீ சிரிச்சு நான் சூத்து வாழலாம் பத்தி அப்பப்போ இது போல் சிரிக்கிறான். ஓ
தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசி தன் மகளாக நினைத்தவன்.
ஆ சரி சரி விடு, நீ விடு. அந்த பொண்ணு ஆச்சு, நீ ஆச்சு, நோய் வந்தா நீ பார்த்துட்டு போற.
ஆ
சரி விடு.
ஏ தொடப்ப கட்ட என்னடா?
நோய்
என்ன
அடா டாபரு
ஓடுவாய்.
தேவடியா, நான் அதுக்கு சொல்லடியா, உடம்பு சரியில்லைன்னா சொன்னேனே.
என்ன? அதுக்கெல்லாம் நான் சொல்லல, நான் ஒண்ணு சொல்லிட்டா அப்பவே சொல்லி கூப்பிடுறான்டா எவனோ.
என்ன அது பின்ன உன்னை பார்த்தா கூப்பிட்டு தான் செய்வான்.
ஏ மூடுறா நீ அடக்கமா படுற வேட்டி கட்டினால கட்டிக்கினு காட்டுறப்பதான்.
ஆ ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், அப்பவே சொல்லிருக்கிறான் காமத்துக்கு கண்ணு கிடையாதுன்னு சொல்லிட்டு.
ஆ
அப்போ வேற என்ன தாங்குது? சரி விடு, யாரா விடும்போங்க. எனக்கு என்ன வந்துச்சு, நான் என்ன பண்ண போறேன்?
சரி, மீனா அரண்மனைக்கு செல், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நான் தனியாவ போறது?
சற்று நேரம் என்னிடம் வருவான்.
ஏமா நீ போயினாரு அந்த பொண்ணு யாருன்னு காட்டிட்டு வந்துரு.
அந்த ஏழைப்பெண்ணை கேட்பார்.
நான்
ஆ புறப்படு,
ஆ சீக்கிரமா வாங்க.
நீ போ, நீ போ, நான் மாத்தும் போ,
சந்திக்கிறேன்.
ஆஹா
பத்திரமா போ. மன்னர் கூட ஒரு மாதிரியா தாங்கிறாரு.
இருக்கிறார். புறப்படு, சந்தித்து வருகிறேன்.
சரிங்க.
ஆ ஆ போயா.
மன்னர் கூட ஒரு மாதிரியாக சுத்திங்கிறாரு.
அப்படியாண்ணா?
அவர் ஒரு மாதிரியாக இருக்கிறாரா, பக்கத்தில் போவாது போ.
ஏக்கா கிட்ட நான்
வந்தாங்க நீ ஆள் இல்லைன்னு சொல்லிவிடு.
என்னத்துக்கு ஆள் இல்லை?
கத்தட்டுவாரா உள்ள ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போ.
சீக்கிரமாக செல்.
என்ன நான் பைத்தியக்காரியா? ஐயோ குத்திக்கிட்டா.
நீ குத்திக்காத, நான் வேலைக்காரனா?
டாய் டாய்
சாரிக்கா பின்ன என்ன சொன்னாவோ
ஏன்னா என்னடா லூசா மென்டலாடா?
என்ன?
கதவு சாத்தின்னு உள்ள இரு, வந்து கதவு தட்டாங்கன்னா நான் ஆள் இல்லைன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? நான் தான் ஆள் இல்லையே.
அதுக்கு நான் ஒரு ஆள் போட முடியுமா? உள்ள தேவடியா
அடா போடா டாபரு. அக்கா வந்திருக்கேன்டா.
டப்பாக்கு டப்பாக்கு.
டாய், அந்த ஏழை பெண் எங்கிருக்கிறாள்?
அவ அன்னாடிக்கு எங்கே போவான்னு நமக்கு தெரியாது.
சரி,
ஒரு நாள் தண்ணி அடி போவா, ஒரு நாள் கோயிலுக்கு போவா, ஒரு நாள் நந்தவனம் சுற்றுவா.
அப்படியா?
ஆனால் நம்ம இடத்த தேடி பார்ப்போம் எங்கிறாங்க.
புறப்படு, சந்திப்போம்.
வாப்பாலாம் வாப்பா வா.
Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.